மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வள்ளி வந்து செம மாசா கண்மணி முகத்தில் வந்து கரியை பூசிட்டாங்க. Veera Maaran ரெண்டு பேருக்கும் ஜோடியாக வந்து மறுவீட்டு விருந்து வைக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ராமச்சந்திரன் கிட்ட. மாமா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. வீடில் வந்து எத்தனையோ கார் இருக்கலாம், பைக் இருக்கலாம், ஆனால் சமயக்கட்டுன்னு வர்றப்ப மட்டும் ஒரே ஒரு இது மட்டும்தான் இருக்கணும். ஏன் பூஜை ரூமும் ஒன்று தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் வந்து பிரிஞ்சிருவோம். அதை மட்டும் நான் வந்து எக்காரணம் கொண்டு செய்ய மாட்டேன். நீங்களே சொன்னால் கூட இந்த விஷயத்தை நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தேவையில்லாமல் குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருக்கா, அவர் சொல்கிறத வந்து கேட்க மாட்டேயா அப்படின்னு வந்து ராஜேஷ் அம்மா பேசினோன்னே, தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, நான் என் மாமா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு வீரா வந்து சொன்னோன்னே அமைதியாயிடுறாங்க. என்ன இது மாமா, நான் சொல்கிறது புரியுதா? நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்தது முத முதல்ல இப்போ தான் வந்திருக்கேன். வந்தோடனே சமயக்கட்டுக்கு வந்து நான் பிரித்து இன்னொரு சாப்பாடு வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தான் தப்பாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து கட்டி காத்த வந்து குடும்ப கௌரவத்தை வந்து நான் மொதல் நான் வந்த உடனே வந்து பிரிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேர் எனக்கும் வந்துடும் மாமா, உங்களுக்கும் வரக்கூடாது. நம்ம ஆயிரம் குடும்ப சண்டை இருக்கலாம், ஆனால் வீ இந்த வீட்டில் நான் இருக்கிற வரைக்கும் ஒரே சமையல் ஒரே சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லிடுங்க மாமா, நான் வந்து சாப்பிடாம இருக்கோம், ஹோட்டலில் வேணால் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். ராமச்சந்திரன் எதுவுமே பேசாமல் இருக்கிறத பார்த்தோன்னா வந்து என்ன ஒரே போடாக வந்து ராமச்சந்திரனை வந்து அவ பக்கம் திருப்பிட்டா வீரா, நிச்சயமாக இவ வந்து கண்மணி மாதிரி வந்து கொஞ்சம் லேசப்பட்டவ இல்லை, அவள் கொஞ்சம் புத்திசாலி தான் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறாங்க அவங்க அத்தை. நீ ஏன் அமைதியாக இருக்கேன்னா வீரா பக்கம் நியாயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் எதுவும் பேசாமல் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து கண்மணி வந்து தன்னோட வந்து மூத்த மருமகங்கிற விஷயத்தை வந்து க காட்டுறாங்க. இந்த ஒரு ட்ரிப்பு போனால் போகுதுன்னு வந்து மாமா வந்து பேசாமல் போகிறாருங்கிறதுக்காக மறுபடியும் நாளைக்கு சமயக்கட்டுக்கு வந்துடாத அப்படின்னோடனே வீரா வந்து செம மாசா சொல்கிறாங்க, கண்மணி உனக்கு இன்னுமா புரியல, மாமா வந்து நான் சொன்னதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் போகிறாருன்னா என் பக்கம் நியாயம் இருக்குது, என்னைய சமைக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க, அது கூட உனக்கு புரிஞ்சுக்க தெரியலையா? சரி எனக்கு சமயக்கட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து செம மாதம் வந்து பேசுகிறாங்க, என்ன திட்டம் போட்டதெல்லாம் வந்து பலிக்கலையா? யாருக்கிட்ட வீரா எங்கள் பக்கம் இருக்கிற வரைக்கும், இந்த குடும்பத்துக்கு காவலாக இருக்கிற வரைக்கும் உங்களால் ரெண்டு கண்மணி ஒன்னாலேயும் சரி உன் அத்தையாலையும் சரி எந்த திட்டம் போட்டாலும் பலிக்காது அப்படின்னு வந்து மாஸ் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. Veera Maaran ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து கடைக்கு வராங்க. வந்தோன்னு பார்த்தா என்ன கடையில் ஆளே காணோம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பூ தூவி எல்லாரும் வந்து பலூனோட வந்து வரவேற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து வீரா வந்து கோவப்படுறாங்க மாறன் மேலே, எனக்கு எதுவும் சத்தியமாக தெரியாது, அவங்க ஏதோ சர்ப்ரைஸ் பண்ணுங்கிறதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப உங்கள் ரெண்டு பேர் ஜோடி பொருத்தம் சூப்பராக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து மாறனுக்காக வந்து லவ் பண்ணி தாலி கட்டினதை வந்து ஏற்றுக்கிட்டீங்கள, அங்கே தான் நிற்கிறீங்க உங்களோட வந்து காதலே அப்படின்னு சொன்னோன்னா, அது மட்டும் இல்லை, நேற்று வந்து அலங்காரம்லாம் பண்ணியிருந்தோம்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து நாலஞ்சு விஷயம் வந்து சேர்த்து சொல்கிறாங்க. சேர்த்து சொன்னோன்னே வந்து இந்த பக்கம் மாறனை வந்து உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை வேண்டாம் நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னோடனே, பரவாயில்ல கூப்பிட்றாங்கல்ல போங்க அண்ணி அண்ணி பேசணுங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப வெளியில் மாறன் போகிறாங்க. கடையை விட்டு வெளியில் இல்லை உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. மாறன் உள்ளே வந்தோடனே வந்து வீரா வந்து தோளில் தலையிலலாம் வந்து பூ வந்து மேலெல்லாம் இருக்குன்னொன்னா மேலே வந்து வீரா மேலே தலையில் முதுகில் இருக்கிறதெல்லாம் தட்டி விட்றாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, என்ன எவ்வளோ காசு கொடுத்த இவங்க எல்லாருக்கும் வந்து நான் நம்ம ரெண்டு பேரும் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்படின்னோடனே, இந்த மாறனை என்ன நினச்சிக்கிட்ட, நான் எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் சொல்கிற ஆள் தெரிஞ்சுக்க முதல்ல, இந்த மாதிரி இவங்களுக்கு செலவு பண்ணுற லெவலுக்கெல்லாம் நானும் ஒன்றும் ஆள் கிடையாது அப்படின்னு. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ வந்து ஏதாவது சொல்லியிருப்ப, இல்லைன்னா எப்படி உன்னை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க, உன்னை பற்றி புகழ்ந்து பேசுகிறதுக்கு என்ன தான் இருக்குது அப்படின்னா, என்ன நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் சிறந்த ஜோடி தெரியுமான்ட்டு வந்து லைலா மஜ்னு அப்படின்னு நாலஞ்சு பேர் சொன்னோன்னே அவங்க வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, நீ சொன்ன ஜோடியெல்லாம் சிறந்த ஜோடி தான், பட் ஆனால் அவங்கெல்லாம் வந்து சேர மாட்டாங்க கடைசியில் அப்படின்னு சொன்னோன்னா, அச்சோ தெரியாமல் சொல்லிட்டோமோ, உனக்கும் அப்படி தான் நடக்க போகுதா இல்லையானுங்கிறத பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டோமோ, இப்படி வந்து அவகிட்ட அசிங்கப்படுறதே நம்ம வேலையாக போச்சு அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் வள்ளி வந்து கரெக்டாக வந்து வீரா வீட்டுக்கு போயிடுறாங்க. போனோன்னு வந்து பிருந்தா வந்து அத்தை வாங்க அப்படின்னு சொன்னப்போ, எப்படிம்மா இருக்கேன், நல்லா இருக்கேன், மா மாமா நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டோன்னா, அவன் அக்கா நல்லா இருக்காங்களா, சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னோடனே, எல்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னோடனே முத்துலட்சுமி வராங்க. வீராவோட அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் என்ன மறு வீட்டு விஷயத்தை பற்றி எதுவுமே பேசாமல் இருக்கீங்க, வந்து இல்லை கண்மணி கோவப்படுவா அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு இன்னமும் ஆச்சரியமாக இருக்குது, நீங்கள் வந்து எப்படி தான் வீரா வந்து நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து சமாதானம் பண்ணி போனா, என்னால் நம்பவே முடியல அப்படிங்கிறப்ப சில விஷயங்கள் வந்து உங்களை பற்றி சொன்னேன், அவள் வந்து அது மட்டும் இல்லை அவள் வந்து குடும்ப பொறுப்பு எல்லாமே புரிஞ்சுப்பா, அதனால தான் அவள் பக்குவமாக வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டா, அவளோட அது மட்டும் கிடையாது மாறன் அவளுக்கு பிடிக்கும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரி இப்போ ஏன் வந்து மறு வீட்டுக்கு வந்து அழைக்காமல் இருக்கீங்க, கண்மணிக்கெல்லாம் வந்து செஞ்சீங்களா அப்படிங்கிறப்ப, இல்லை வீராக்கு வந்து செய்யணுன்னா ஆசை, பட் செஞ்சால் அவள் வந்து கோவப்படுவா கண்மணி அப்படின்னா, ஒரு பொண்ணுக்கு செஞ்சுட்டு இன்னொரு பொண்ணுக்கு செய்யாமல் இருந்தால் சரியாக வராது இல்லையா, நீங்கள் வந்து இப்படிலாம் பார்க்கக்கூடாது, ரெண்டு பொண்ணையும் எங்கள் வீட்டு மருமக சரிசமமாக பார்க்கணும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் நாளைக்கே வந்து காய்கறி இதெல்லாம் வந்து எனக்கும் லீவு தான், நான் போய் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, பிருந்தா கிட்ட வரமா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கிளம்பி போகிறாங்க. வீரா கிட்ட வந்து எதுவும் பேசாமல் வந்து அப்படியே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காப்புல நம்ம ராகவன் வந்து, வீரான்னு கூப்பிட வாய் வார்த்தையாக வருது, இதுக்கு கணக்கு வந்து கொடு அப்படின்னு சொல்லி போய் வந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து வே வேலை செய்கிற ஸ்டாஃப் கிட்ட வந்து கேட்டோன்னே, ஆமாம் யார் நீ, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே திருப்பி அனுப்பிடுறாங்க வீரா.
மாறன் வந்து வீராவா கொக்கா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் பொண்டாட்டின்னா வந்து சும்மாவா, அவள் கெத்து காட்டாக தான் செய்வா, வந்து மரியாதையாக பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து பேச மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, இப்போ கணக்கெல்லாம் டவுட் இருக்கேடா, அக்கௌண்ட்ஸில் எப்படி கேட்காம எப்படி பண்ணுறது, அதெல்லாம் அப்பா கிட்ட கேட்டால் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இங்கே வந்து மாறன் வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி ராமச்சந்திரன் வாய்ஸில் வந்து பேசுகிறாப்புல. இந்த மாதிரி இங்கே பாரு, இன்னும் அரை மணி நேரத்தில் எனக்கு கணக்கு இதெல்லாம் வேணும், அடுத்த மாதம் இது எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கோம் என்ன இதெல்லாம், அதனால் வந்து முதல்ல வந்து ரெடி பண்ணி வை அப்படின்னு சொல்லி மாறன் வந்து ஃபோனை வச்சதுக்கப்புறமேட்டுக்கு வீரா கிட்ட பேசலான்ட்டு வந்து இதுக்கெல்லாம் வந்து கணக்கு கொடு என்ன ஏது அப்படின்னு சொன்னோன்னா வீரா சுற்றி சுற்றி திரும்பி பார்த்துட்டு, மாமா என்கிட்டயா பேசுகிறீங்க, நான் கூட ஏதோ கம்ப்யூட்டர்கிட்ட பேசுகிறீங்களோக்குன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ இவன் வேற வம்புழுக்கிறாளே அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு வழக்கமாக எப்படி மரியாதை கொடுப்பீங்களோ அதே மாதிரி கொடுத்தாதான் நான் பதில் சொல்லுவேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். சரி வீரா இதை வந்து கொஞ்சம் வந்து டீட்டெயில்ஸ்லாம் கிளியர் பண்ணி கொடு அப்படின்னோடனே பேசிடுறாங்க. பேச வச்சதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து டீட்டெயிலாம் வாங்கிட்டேன், ஆ வாங்கியாச்சு அப்படின்னப்ப மாறன் கரெக்டாக வந்து கார்த்திக் மித்து மேலேயும் இவர் மேலேயும் மாறன் ராகவன் மேலேயும் தோளில் கை போட்டுட்டு, என்ன என்னமோ என் பொண்டாட்டிக்கிட்ட எல்லாம் பேசுகிறீங்க, அப்போ என்கிட்ட பேச மாட்டீங்களா, நீ பேசுனதை வந்து வீரா கிட்ட பேசுனதை நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து அப்பா கிட்ட நான் போட்டு கட்டாமல் விடமாட்டேன் அப்படின்னு வந்து மாறன் சொன்னோன்னே இவன் வேற ஆரம்பிச்சிட்டானே அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கிறப்ப சரின்ட்டு போயிடுறாங்க மாறன். அதுக்கப்புறம் கண்மணி வந்து ஃபோன் போட்டு ராகவன்ட்ட, ஆமாம் வீரா மாறன் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்ககிட்ட நீங்கள் பேசுகிறீங்களா அப்படின்னா, கடையில் வேலை செஞ்சால் பேசி தானே ஆகணும், அது எப்படி டீ டீட்டெயில் வேணும்னு கேட்காம இருக்க முடியும், இல்லை நீங்கள் கடையில் விஷயமாக வந்து பேசிக்கங்க, மற்றபடி வந்து நீங்கள் மாறன்கிட்டையும் வீராக்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னோடனே, அது எப்படி என் தம்பிக்கிட்ட நான் பேசாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறப்ப வந்து கண்மணிக்கு கோபம் வருது. நான் என் தங்கச்சிக்கிட்ட பேசாமல் இல்லையா, நீங்கள் மட்டும் ஏன் இப்படி பண்ணுறீங்க, மாமா உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கையை வச்சுருக்காரு, அந்த நம்பிக்கையை வந்து நீங்கள் தான் காப்பாற்றணும், அதுக்காகவாவது நீங்கள் வந்து மாறன்கிட்டையும் வீராக்கிட்டையும் பேசாமல் வந்து அவங்க அப்பாவோட கௌரவத்தை நீங்கள் காப்பாற்றி கடையை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் கண்மணி வந்து ஆயிரம் இருந்தாலும் இவருக்கு தம்பி பாசம் போக மாட்டேங்குதுன்னு கோவப்படுறாங்க.